யார் நீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்லவே இல்ல.
ஆமா, நீங்க யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து நான் ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர். என்ன இங்க தான் தங்க சொல்லிருக்காங்க, அதான் இங்க தங்கியிருக்கேன்.
ஓஹோ, அது நீங்க தானா?
ஆமா, நான் தான். தாவணிலாம் சரி பண்ணிட்டீங்களா?
ஆ, இப்போ முகத்தை பார்த்து பேசலாம்.
நம்பி பார்க்கலாமா?
ம்.
ஆமா, நீங்க இந்த ரூம்குள்ள எதுக்கு வந்தீங்க?
நான் வந்து இங்கதான் மரத்தடியில வயசானவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன். சொல்லி கொடுக்கும்போது மேலேருந்து காக்கா எச்சப்பட்டுருச்சு. கிளீன் பண்ணலான்னு வந்தேன். வந்தப்போ நானும் சொல்லிட்டேன், நீங்க ஐயோன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. உங்களை பத்தி எங்க அண்ணன் நிறைய சொல்லியிருக்காரு.
அண்ணனா? யாருங்க உங்க அண்ணன்?
வேலை.
எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
வரேங்க.
வாங்க.
வரேங்க.
வாங்க.
வரேங்க.
வராதீங்க.
நான் எத்தனை நேரமா இங்க நின்னுட்டு இருக்கிறேன்? அங்கேயே கொடுத்துருக்கடா. குடுடா சீக்கிரம். கொண்டாடா கலெக்டர் தலையா. அந்த சென்ட் மேல உழுவுற மாதிரி பெரிய வளைவா குடு.
இருங்க, இருங்க, சத்தம் போடாதீங்க. இத பாருங்க, சரியா இந்த வளையத்தை அந்த பொருள் மேல போடணும். அப்பதான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதானே மணி, இங்க வாரு.
ஏய்,
இங்க போடணும். அப்பதான் உண்மை விழுகாது. எங்களுக்கு கலெக்ஷன். போடுங்க போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க மாடுங்கள, நல்லா போடுங்க. ஒண்ணு விழுகாது, போடுங்க போடுங்க போடுங்க. எல்லாம் மாங்க மாட்டேங்குது.
ஐயோ, சென்ட் அடிக்க முடியாம போச்சே.
போடுங்கடா, போடுங்க. ஒண்ணுல விழுகாது. எப்படி எப்படி போடுங்க. காசு இல்லைங்க, காசு இல்லாத வெளிய போங்க முதல்ல. கிளம்புங்க. யாரு யாரு போங்க. காசு கூட.
என்ன பொண்ணு?
என்னையா அப்படி ஈனு பாக்குற?
வளையம் போடணும்.
முதல்ல பணத்தை எடு. யோ, 100 ரூபாய்க்கா?
இதுக்கு மேலையும் போடுவேன்.
இந்தா.
எனக்கு
உங்களுக்கு உண்டு. இந்தா போடியா பாப்போம், பொருள் விழுகுதான்னு. என்னைய பாக்குற? போடியா.
வளையம் போட்டா பொருள் எனக்கே சொந்தம், அப்படித்தானே?
ஆமா.
என்னையா வளையத்தை பொருள் மேல போட சொன்னா ஏன் மேல போடுற? என்ன திமிரா?
இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே பொருள் தானே, ஒன்னையும் சேர்த்துதான்.
யோ, கைய விடியா,
வளையம் போட்டல, வாமா.
எவன்டா அம்படி
கைய விடு,
ஏய் சும்மா வாமா.
மூஞ்சி மேல ஊறி
அப்பா கைய விடுறா.
அட உனக்கு தனியா கடை வச்சு தரேன், வா.
அப்பா எங்க போய் தொலைஞ்ச?
வாடி.
இவன் ஒருத்தன் விடுறா.
அட
ஐயா கையை பிடிச்சி அண்டை. ஐயோ
ஓடும், அட ஓடுங்க. என்ன இது? ஒன்ற அப்பனுக்கும் உனக்கும் வேற வேலை இல்லையாக்கும்? சந்தையில வந்து இது மாதிரி சூது நடத்தக்கூடாதுன்னு பல முறை சொல்லிக்கலாம்ல. என்ன என்ன திருத்தனமா போடுறாங்க?
அண்ணா திருட்டுத்தனமா போடுறாங்கண்ணே.
எல்லாம் நீங்க தான் காரணம். இந்த பாரு, ஒழுங்கா மறுவாதையா கடையை நீங்க காலி பண்றியா இல்ல நான் காலி பண்ணட்டுமா?
வளையம் போட்டுதானே?
வளையம் போட்டா
ஏன் இவரு போட மாட்டாரா?
எங்க போட சொல்ல பாக்கலாம். இவர் மட்டும் இன்னைக்கு வளையம் போட்டு என் கடையை காலி பண்ணட்டும், நான் இப்பவே தொழில மாத்திக்கிறேன்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
அண்ணே, பொம்பளை தான் ஆம்பளைய திருத்துவா. இப்ப நீங்க பொம்பளைய திருத்த வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நல்லா விட்டுறாதீங்க.
அதுக்காக என்ன வளையம் போட சொல்றீங்களா?
சூதாட சொல்லலண்ணே, இந்த சவால ஜெயிங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வளையம் போறீங்களாக்கும்?
அதே வளையம் தான் அம்மனை வளையத்தை எடுத்து கொடு. சோப்பு போட்டாச்சு, பவுடர் பூசியாச்சு, சென்ட் அடிச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு.
இன்னும் போடவே இல்லையே.
அண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ
குங்குமம் பிக்ஸ் ஆச்சு.
அப்பா போச்சு.
கதை முடிஞ்சு போச்சு.
ஐயோ ஐயோ அப்பா
என்ன ஐயோ அப்பா அம்மா மாட்டாப்பாங்கிட்டு போட்டது போட்டதான். சங்கு எல்லா பொருளையும் வாரி வளைச்சு சாக்கில் கட்டுங்க, கொண்டு போயிருவோம்.
சரி.
கோவிந்தா. ஏன்பா கண்டிப்பா ஊரை விட்டு போய் தான் ஆகணுமா?
சத்தியமா எனக்கு இதுல இஷ்டம் இல்லம்மா. ஆனா காலத்தின் கட்டாயம் நம்ம போய் தான் ஆகணும். வேற என்ன பண்றது?
டேய் நீயாவது சொல்லண்டா.
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் தான் இந்த ஒரு பெரிய பண்ணையாராட்ட கை வீசி நடந்து வந்துட்டு இருக்கிறானே.
அட வேலையை பாரு,
பாரு, அந்த ஆள் வர்றாரு, கண்டுக்காம.
கொஞ்சம் நில்லுங்க. ஆமா, என்ன நாகண்ணியும் அப்பாவும் பொட்டி படுக்கலை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டீங்க? எங்க கன்னியாகுமரிக்காவா?
ஏன் கிண்டல் பண்ண மாட்டீங்க? இந்த கண்ணியை குமரியை வச்சுக்கிட்டு உங்க ஊருக்குள்ளார பொழப்புத்தனம் நடத்த விட மாட்டேன்ட்டீங்களே.
அப்போ ஊரை விட்டு போறதாவே முடிவு பண்ணிட்டீங்க இல்ல?
இங்க பாருங்க, எங்க ஊர் நம்பி வந்துட்டீங்க. இனி எங்கேயும் போக வேணாம். உங்களுக்கு இருக்க இடம், பொழப்புக்கு ஒரு வேலை எல்லாம் நான் பார்த்தாருனுங்க. இங்கே இருந்துருங்க.
திங்கிறதுக்கு சோறுங்க.
ஹலோ, வாங்க, அப்படி வாங்க. ஏன்டா அவரு தான் எல்லாமே பண்றேன்ட்டாரா? அது என்ன பர்டிகுலரா சோத்தை பற்றி கேட்குறேன்? நடுற நாய.
ஒரு வேலை போட்டு தாரேன், ஊர்ல இருங்கன்னு தான் சொன்னேன். அதுக்கே உங்க அப்பா உன்னை 50 விட்டு போறாரு.
இல்லைங்க, அவர் எப்பவுமே.
இரு இரு, இது என்ற துண்டல்ல.
எல்லாரும் ஒரு நாளைக்கு 3 நேரம் சாப்பிடுறாங்க, நீ என்ன 7 நேரம் சாப்பிடுற?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஆமா, இது உங்க துண்டுதான், எப்பவுமே என்கிட்ட தான் இருக்கும்.
ப ட இம். கால் போட்டாதான் பாடம். கால் மேல கால் போடுறது இல்ல, பாக்கு பக்கத்துல கால் போட்டாதான் பாடம். ப இட் ட இம். சொல்லுங்க. ஏன் அங்க போய் உட்காந்தீங்க?
Co education teacher.
முதல்ல உங்க இடத்துக்கு போங்க. ஐயா கண்ணு இங்க கொஞ்சம் வாங்கல.
டீச்சர், என்னங்க டீச்சர்?
அந்த ஆபீசர் அப்பல இருந்து இங்கேயே பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பாடம் நடத்த கூச்சமா இருக்கு. அவரை கொஞ்சம் அந்த பக்கம் போக சொல்றீங்களா?
இவ்வளவு தானே, இப்ப பாருங்க. டேய்,
நான் சொன்னேன்னு சொல்ல வேண்டாம்.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குதோ? ஏப்பன நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்குதா? ஏதோ நாங்க 5-6 கெல்டு கட்டியே காலங்கட்ட காலத்துல படிச்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். அந்த மணி பெரிய மனுஷன் பண்ணி சொல்லி கொடுக்குது. இது பாருப்பனு, அந்த மணிக்கு ரொம்ப கூச்ச சுபாவம். நீ பாட்டுல இங்க நின்னு கடிச்சு மென்னு முழுங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த மணி எப்படி எங்களுக்கு பாடம் நடத்த? இது பாரப்பனு, நீ இங்க நின்னு எங்க படிப்புக்கு வேட்டு கீட்டு வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடாத. என்ன திருதிருன்னு முழிக்கிற? புரியலையாக்க? Can't you understand? You seems to be educated. What I say, some old people like me came here to learn in our old age. She generously accepted to teach us. You see, our teacher is very shy type. If you often disturb her with your romantic looks, how she will take the class with full concentration? Have you decided to close our education and send us home? Come on, answer me, yeah. என்ன இப்படி பிச்சு வளரணும்னு பாக்குறியா? நான் சின்ன வயசுலயே வெள்ளைக்காரங்கிட்ட சமையல்காரனை சேர்ந்துட்டேன். இங்கிலீஷ் எனக்கு அத்துப்படி. ஏதோ கடைசி காலத்துலயாவது தாய்மொழியை கத்துக்கலாம்னு தான் இங்க வந்து சேர்ந்திருக்கிறேன். அதை கெடுத்து போடாத அப்பனு, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன் ஜாமி. இன்னும் ஏன் இங்க நின்னு பெறாக் பாத்துட்டு இருக்கிறேன்? Go man. All issues discussed at India Pakistan talks.
அம்மணி, இதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா வேற சந்தர்ப்பமே கிடைக்காது. இதை கண்டு நல்லா பொழைச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாப்பா, இப்படி ஒரு நல்ல காலம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. யாரை எதிரி நினைச்சிட்டு இருந்தோமோ அவரே நம்ம பொழப்புக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு இல்லப்பா?
என்ன?
அது ஒண்ணும் இல்லைங்க. வாமா வந்து வியாபாரத்தை பாரு. எல்லாம் ஒன்னா சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். நான் என்ன கண்டுக்குவா போறேன்?
வியாபாரம்லாம் எப்படி நடக்குதுங்க? உங்களை தாங்க.
நீங்க வச்சு கொடுத்த கடை பேரும் புகழுமா அமோகமா நடக்குது. போர்டை பாருங்க.
வேலன் சுந்தரி காய்கறி கடை. வேலன் நீங்க, சுந்தரி
என் பொண்ணுங்க. கூட்டுறவு பண்டகசாலை முறையில் நடக்குதுங்க.
ஏங்க இப்படி ரெண்டு பேரும் சேர்த்து எழுதுன போர்டை வச்சு வியாபாரம் பண்ணா மத்தவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா?
மத்தவங்க தப்பா நினைச்சா நினைச்சிட்டு போகட்டுங்க. என் பொண்ணு தப்பா நினைக்கலையே.
அதானுங்க பயமா இருக்கு. முதல்ல போர்டை கழட்டுங்க.
என்ன பார்த்து சும்மா நிக்கிறீங்க? என் பொண்ணு மிளகாய் கடிச்சிருச்சுங்க.
நான் என்ன பண்றதுங்க?
ஏதாவது பண்ணுங்க. சும்மா நின்னுட்டு இருந்தா எப்படி?
உங்க பொண்ணு தண்ணி நீங்களே காட்டுங்க.
இல்ல தனியாட்ட சொல்லிட்டு போறாரு. இது என்ன என் பொண்ணா மாடா?
அண்ணன் கிட்ட தான் கேட்டு சொல்லணும்.
அப்ப உனக்கு சுய புத்தியே கிடையாதா?
அதே அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அவர் கூட வந்தவன் இவ்வளவு வித்து போனவனா இருக்கிறானே. ஏமா மாங்காய் கடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாம மிளகாய் கடிச்சிருந்தீங்கன்னா நம்ம எப்பதான் விருத்தி ஆகிறது?
அடுத்த தடவை கடிக்கும் போது கரெக்டா கடிக்கிறேன்ப்பா.